கர்த்தருடைய வார்த்தையில் உறுதியாக இருக்கிற இருதயத்தை குறித்து பார்த்து வருகிறோம். இதில் உங்களுக்கு என்ன காண்பித்தேன் என்று சொன்னால், இருதயம் உறுதியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அங்கே கர்த்தருடைய வார்த்தை வைக்கப்பட வேண்டும். குறிப்பாக பொதுவாக கர்த்தருடைய வார்த்தைன்னு சொல்றதுக்கு பதிலாக சில குறிப்பிட்ட சத்தியங்கள் அங்கே ஆழமாய் அதனுடைய வெளிப்பாடு அங்கே உண்டாயிருக்க வேண்டும். இருதயத்திலே குறிப்பிட்ட சத்தியங்கள் அந்த இருதயத்தில் ஆழமாய் பதிந்திருக்க வேண்டும் என்பதை எடுத்து காண்பித்து வருகிறேன். அதில் முதல் சத்தியம் என்ன? நான் புது சிருஷ்டியாக இருக்கிறேன் என்பதை குறித்த சத்தியம். ரெண்டாவது சத்தியம் என்ன? உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் பெரியவர் எனக்குள்ள இருக்கிறார். எனக்குள்ள யார் இருக்கிறார் என்பதை குறித்த ஒரு பெரிய உணர்வு. இன்றைக்கு மூன்றாவது சத்தியத்துக்குள்ள போவோம். நான் நீதிமான். எல்லாரும் சொல்லுங்க, நான் நீதிமான். எனக்கு ஞாபகம் இருக்கு, முத முதல்ல நான் இங்கே வந்து பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சப்ப நான் நீதிமான் பார்த்தோன்னே யா சொல்ல சொன்னேன். நான் யாருமே சொல்லலை, எல்லாம் என்ன ஒரு மாதிரி பார்த்தாங்க. அப்புறம் கோயில் முடிஞ்சோடனே ஒருத்தர் கையை அப்படி சுருட்டிக்கிட்டு வந்தார். அது எப்படி சொல்லலாம் நீங்கள் நீதிமான்னு? நாமெல்லாம் சுத்த பாவிகள், நாமெல்லாம் பயங்கரமான பாவிகள் அப்படின்னாரு. நான் சொன்னேன், என்னையா எந்த வேதத்தில் எழுதியிருக்குது? என்ன பைபிளில் சொல்லியிருக்குது நாம் பாவிகள்னாரு. நான் சொன்னேன், பைபிளில் சொல்லியிருக்கு நாம் நீதிமான் என்று. நாம் நீதிமான். எல்லாம் சொல்லுங்க, நான் நீதிமான். இது ரொம்ப ஆழமாக பதிய வேணும் நமக்குள்ள. சில காரியங்கள்லாம் அசைக்கப்படாத விதத்தில் உள்ளத்தில் அது பதிய வேணும். விசுவாசத்துக்கு தடையா ஒரு காரியம் இருக்குமானால் அது நான் பாவி என்கிற உணர்வு தான். நீங்கள் பாவின்னு நீங்கள் நம்பி பாருங்க, விசுவாசமே வேலையே செய்யாது. தேவனிடத்தில் தைரியமே வராது, கேட்கறதுக்கு தைரியம் இருக்காது, பெற்றுக்கொள்றதுக்கு தைரியம் இருக்காது, கர்த்தரை ஆராதிக்க தைரியம் இருக்காது, கர்த்தரத்தில் வர தைரியம் இருக்காது. ஆகவே இது வந்து பாட்டம் லைன், இது வந்து ஒரு அடிப்படையான காரியம், இது ஒரு ஃபவுண்டேஷன் மாதிரி, இது ஒரு அஸ்திபாரம் மாதிரி. இதை எடுத்துட்டீங்கன்னா நான் நீதிமான், நான் கடவுள்கிட்ட வர முடியும், கடவுள் என் ஜெபத்தை கேட்பார், கடவுள் என்ன வேற மாதிரி பார்க்கிறார், இப்போ பாவியா பார்க்கல அப்படிங்கிற அந்த எண்ணம் வர்ற வரைக்கும் விசுவாச வாழ்க்கை அங்கே இருக்கவே முடியாது. அவிசுவாசத்துக்கெல்லாம் தாயாக தான் இந்த பாவம் என்கிற உணர்வு இருக்கிறது. ஆகவே இதை குறித்து இன்றைக்கு கொஞ்சம் ஆரம்பிக்க போறேன். சில வாரங்கள் இதை போதிக்க போறேன். இது ரொம்ப முக்கியமான ஒரு சத்தியம். இது என் வாழ்க்கையிலேயே நான் கற்றுக்கொண்ட சத்தியங்களிலே மிகவும் மாபெரும் சத்தியமாக இருக்கிறது. இது ரொம்ப இதை பேசும்போதெல்லாம் எனக்கு அப்படியே ஒரு பெரிய ஒரு ஆச்சரிய உணர்வு தான் இருக்கிறது. நான் என்னவா இருக்கிறேன் கிறிஸ்துவுக்குள் என்பதற்கு இது ஒரு மாபெரும் விளக்கமாக இருக்கிறது. நான் நீதிமானாக இருக்கிறேன் என்று வேத வசனம் திட்டவட்டமாய் சொல்லுகிறது. நான் அந்த வசனங்கள்லாம் போறேன் இப்போ கொஞ்ச நேரத்தில். ஆனால் இன்றைக்கு சபையில் என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இன்றைக்கு நீதிமான் என்கிற உணர்வு ஜனங்கள்கிட்ட அதிகமாக கிடையாது, பாவி என்கிற உணர்வு அதிகமாக ஜனங்களுக்குள்ள இருக்கிறது. அதனால தான் பாருங்க, நீங்க என்னதான் விசுவாசி விசுவாசின்னு சொல்லுங்க, அவங்க என்னதான் நீங்க வசனத்தை பிரசங்கம் பண்ணுங்க, நீங்க எவ்வளவு ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் பிரசங்கம் பண்ணாலும் அவர்கள் நீதிமான்களாக இருக்கிறார்கள் என்பதை குறித்து அவர் ஒரு வெளிப்பாடு அவர்களுக்கு உண்டாகாம நான் நீதிமான் தான் அப்படிங்கிறத உள்ளத்துல செட்டில் ஆகலைன்னு சொன்னா அவர்கள் விசுவாசிப்பது ரொம்ப கடினமாக இருக்கிறது. இன்றைக்கு சபையில் இருக்கிற பிரச்சனை குறித்து பேச போறேன். இதை குறித்து தான் சில ஒரு ஆறு காரியங்களை சொல்லலாம்னு இருக்கிறேன். இன்றைக்கு சபையில் இன்றைக்கு என்ன பிரச்சனை? ஏன் விசுவாசிகள் அவிசுவாசிகளை போல இருக்கிறாங்க? விசுவாசின்னு ஏன் பேர் வச்சாங்க? எதையோ ஒண்ணு விசுவாசிக்கிறீங்க. நம்ம பேரே விசுவாசிங்க, நம்ம எதுக்கு விசுவாசி விசுவாசின்னு சொல்லிட்டு இருக்கணும்? விசுவாசிங்க விசுவாசிங்கன்னு ஏன் சொல்லிட்டு இருக்கணும்? நாம் விசுவாசிக்கிறவர்கள், அதனால தான் விசுவாசின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு விசுவாசி விசுவாசின்னு சொல்ல வேண்டியதா இருக்குது, விசுவாசிங்க விசுவாசிங்கன்னு சொல்ல வேண்டியதா இருக்குது. அப்போ கூட விசுவாசிக்கிறது உங்களுக்கு கஷ்டமா இருக்குது. ஏன் என்று சொன்னால் பாவி என்கிற உணர்வு அதிகமாய் இருக்கிறது. நீதிமான் என்கிற உணர்வை காட்டிலும் பாவி என்கிற உணர்வு அதிகமாய் இருக்கிறது. இதை நிறைய காரியங்களில் பார்க்கலாம். ஜனங்களுடைய வாயிலிருந்து வர்ற வார்த்தைகளை பார். நான் ஏமாத்திரம், நான் குப்பை, நான் தூசி, நான் ஒன்றும் கிடையாது, நான் அருகதையற்றவன், நான் வந்து பாவியிலும் பெரிய பாவியாக்கும். அதுக்கு இவர் இப்படி சொன்னார், ஆபிரகாம் சொன்னார், பவுல் சொன்னாராக்கும், இது சொன்னாராக்கும், அது சொன்னாராக்கும், எல்லாம் எடுக்க போகிறோம். இதே தான் வேலையாக வச்சுட்டு இருக்கிறாங்க. இதை வச்சு வச்சு என்ன பண்றாங்க? பாவி என்கிற உணர்வை அதிகமாக்கி விடுகிறார்கள். சபையில் இந்த பாவி என்கிற உணர்வு அதிகமாகி விடுகிறது. பாவ உணர்வு, சின் கான்சியஸ்னஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. நான் பாவி என்கிற உணர்வு, சின் கான்சியஸ்னஸ் ரொம்ப அதிகமாயிடுச்சு. ரைச்சஸ்னஸ் கான்சியஸ்னஸ், நான் நீதிமான் என்கிற உணர்வு, நீதியை குறித்த உணர்வு, எனக்கு இருக்கிற நீதி எப்படிப்பட்ட நீதி என்கிறது குறித்த உணர்வு அதிகமாக இல்லை. சரி, இதுல முதலாவது காரியம், ஆறு காரியங்கள் சொல்றேன்னு சொன்னேன். முதலாவது காரியம், what is sin consciousness? பாவ உணர்வு என்று சொல்லுகிறோமே, அது என்ன? பாவ உணர்வுன்னு சொன்ன என்ன? பாவ உணர்வுன்னு சொன்னா பாருங்க, பாவம் நம்மிடத்துல இல்லை இப்போ. ஏன்னா பாவமர சுத்திகரித்து கழுவப்பட்டிருக்கிறோம் இயேசுடைய ரத்தத்தினால. திருவிருந்து இது எதற்கு அடையாளமா இருக்கிறது? கல்வாரியின் ரத்தத்தினாலே, சிந்தப்பட்ட ரத்தத்தினாலே பாவங்களற நாம் எப்படி கழுவப்பட்டிருக்கிறோம் என்பதை எடுத்து காட்டுகிற ஒரு காரியம் இது. அப்ப நான் பாவங்களற கழுவப்பட்டிருக்கிறோம்னு எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பாவம் இல்லை, ஆனா பாவத்தை குறித்த உணர்வு இருக்குது. அதுதாங்க பாவி என்கிற உணர்வு இருக்குது. பாவம் இல்லை, ஆனா பாவி என்கிற உணர்வு இருக்குது. பாவம் இல்லைனாலும் பாவம் என்கிற உணர்வை வைத்து இன்றைக்கு பிசாசானவன் மக்களை ஆண்டு கொண்டிருக்கிறான். பாவத்தை வைத்து ஆண்டு கொண்டிருந்தவன் இன்றைக்கு பாவம் என்கிற உணர்வை ஏற்படுத்தி ஆண்டு கொண்டிருக்கிறான். அப்ப இல்லாத ஒன்றை இருக்கிறதா நினைச்சு அதை பற்றி உணர்வை அதிகமாக்கி கொண்டிருக்கிறோம் நாம். இந்த பாவ உணர்வு எப்படிப்பட்டதா இருக்கிறது? இந்த பாவ உணர்வு ஒருவனுக்கு இருந்தால் அவன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான்? அவன் எப்படி அடையாளம் கண்டு கொள்ளலாம் பாவ உணர்வு அவனுக்குள்ள இருக்குது? ஒண்ணு, அவன் தன்னை குற்றவாளியை போல வர்ணிப்பான். நான் ஒரு பாவி, நான் குற்றமற்றவன் சொல்ல மாட்டான். என் பாவங்கள் கழுவப்பட்டிருக்கிறது கர்த்தருக்கு அப்படி சொல்ல மாட்டான். நான் பாவி, நான் பாவி, பாவி தான் சொல்லியிருப்பான். கில்ட் கான்சியஸ்னஸ் இருக்கும். அவன் குற்றமுள்ளவன் என்கிற அந்த உணர்வு அவனுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். குற்றம் செய்தவனை பார்த்தீங்களா, திருட்டு மொழி முழிச்சிட்டு இருப்பாங்க.
நிறைய கிறிஸ்தவங்க இந்த திருட்டு மொழியோ தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த பாவ உணர்வு பாருங்க, குற்றவாளி பாருங்க. அப்படியே சபைக்குள்ள வரும்போதே உள்ள போனோன்னு கர்த்தர் அடிச்சு போட்டுருவாருன்னு நினைக்கிற அந்த எண்ணத்தோட தான் வர்றாங்க. நம்மெல்லாம் அருகதையற்றவங்க, நம்மெல்லாம் கர்த்தருடைய பிரசன்னத்தில் போக முடியுமா? அப்படி பண்ணிட்டோம், அப்படி பண்ணிட்டோம், அதை பேசிட்டோம், அதை பண்ணிட்டோம், இதை செஞ்சிட்டோம். மனுஷன்னா ஏதோ சில குறைகள் இருக்க தான் செய்யுது. இதை வச்சுக்கிட்டு தங்களை போட்டு தங்களையே சவுக்கால் அடிச்சுக்கிறாங்க. நான் குற்றவாளி, நான் குற்றவாளி, நான் ஒன்றும் இல்லை, நான் வந்து அருகதையற்றவன் சொல்லி தன்னை பற்றிய ஒரு குற்ற உணர்வை ரொம்ப அதிகமாக்கி கொள்கிறார்கள் பாருங்க. அங்க குற்றம் எதுவும் இல்லை, குற்றம் வர கழுவப்பட்டிருக்கிறோம். இப்பவும் குற்றம் இருந்தா கூட நம்ம வந்து மன்னிப்பு கேட்டால் நம்மை பாவங்களார நம்மை சுத்திகரித்து நம்மை கழுவுகிறாருன்னு சொல்லியிருக்கு. ஒரு நிமிஷத்துல அதை செய்கிறார். நம்ம வந்து அறிக்கை செய்தால் அதை செஞ்சு முடிச்சிடுறாரு. அப்ப இன்னைக்கும் என்ன பாவங்களார கழுவக்கூடிய அந்த விலையேறப்பெற்ற ரத்தம் இருந்து கொண்டிருக்கிறது. நான் பாவத்தில் இருக்க வேண்டியதில்லை. ஆனா அநேகருக்கு வந்து பாவத்தையெல்லாம் அறிக்கையிடுறாங்க, சரிதான், ஆனால் அது போய்விட்டது, நான் குற்றமற்றவன் என்கிற நம்ப மறுக்கிறார்கள். அந்த உணர்வை வளர்த்து கொள்வதில்லை. நான் குற்றமற்றவன். ஜெபம் பண்ணும்போது எத்தனை பேர் சொல்றாங்க, ஆண்டவரே நான் குற்றமற்றவனா என்னை நிறுத்தி இருக்கிறீர், அதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்றாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஆண்டவரே அருகதையற்றவனா நான் வர்றேன், பாவியான் அதான் சொல்லுவாங்க. பாருங்க, கிறிஸ்தவனா அதுதான் அடையாளம், இந்த கில்ட்டு. ஆனா கிறிஸ்தவனா அப்படி அடையாளம் இருக்கக்கூடாது. எப்படி இருக்கணும்? நான் குற்றமற்றவன், தேவனுடைய பார்வையிலே குற்றமற்றவனாக இருக்கிறேன், இயேசுடைய ரத்தம் என்னை சுத்திகரித்து கழுவி இருக்கிறது, பிள்ளையாக உம்மிடத்தில் நிற்கிற ஆண்டவர் என்ற உணர்வு அதிகமா இருக்கணும். அது இல்லை இன்றைக்கு. அதுதான். அப்ப பாவ உணர்வு இருக்கிறவனை நீங்க பார்த்தீர்கள் என்று சொன்னால் குற்றவாளி என்கிற உணர்வு அவனுக்கு இருக்கும். அந்த குற்றவாளி என்ற உணர்வு இருக்கிறதுனால தேவன்கிட்ட வர பயப்படுவான். தேவனை ஆராதிக்கிறதுல ஒரு விடுதலை இல்லை, பாட்டு பாடுறதுல ஒரு விடுதலை இல்லை, கர்த்தரை ஆராதிக்கிறதுல ஒரு விடுதலை இல்லை, சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை. வெற்றியை எடுக்க முடியும், பிரச்சனைகளை மேற்கொள்ள முடியும், இதையெல்லாம் மேற்கொண்டு நான் முன்ன வருவேன்ற அந்த ஒரு நம்பிக்கை இல்லை, தைரியம் இல்லை, ஒண்ணுமே இல்லாமல் போயிடுது. ஏன்னா குற்றவாளின்ற திருட்டு இது வந்துருச்சு. நமக்கெல்லாம் அது ஒர்க் அவுட் ஆகுமா? நான் அருகதையற்ற பாவின்ற அந்த இது வந்த உடனே வெற்றி வர முடியாது, ஜெயம் உண்டாக முடியாது, விசுவாசம் உண்டாக முடியாது, கை மேலோங்காது, உள்ளத்துல தைரியம் எழும்பாது. எப்படி பாதிக்குது பாருங்க மனுஷனை. அப்ப குற்ற உணர்வு ஒரு முக்கியமான ஒரு காரியம். ரெண்டாவது காண்டம்னேஷன், ஆக்கினை தீர்ப்பின் உணர்வு. ஆக்கினை தீர்ப்பின் உணர்வுன்னு சொன்னா, நான் வந்து பெரிய பாவத்தை செஞ்சுட்டேன், அதனால கடவுளுடைய தண்டனை ஆக்கினை தீர்ப்பு எனக்கு உண்டாயிருக்கிறது, தண்டனை கீழே இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு உணர்வு. பாருங்க, உங்க மேல ஒரு கேஸ் இருந்து கோர்ட்டும் இதுன்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு உணர்வு அது. ஒரு கிரிமினல் கேஸ் ஒன்று இருந்து இன்னும் நீங்க கிரிமினலா இல்லையான்றது நிரூபிக்கப்படலை, கோர்ட்டும் கையுமா அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறீங்க, எப்படி இருக்கும் பாருங்க. அந்த வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் எண்ணி பாருங்க. அந்த வாழ்க்கையில சந்தோஷம் இருக்காது, சமாதானம் இருக்காது, ஏதோ எனக்கு பெரிய தண்டனை அப்படியே காத்துக்கிட்டு இருக்குன்ற ஒரு பெரிய உணர்வு, அந்த மாதிரி உணர்வு, ஆக்கினை தீர்ப்பின் உணர்வு இருக்கிறது. மூணாவது, இதெல்லாம் அடையாளம், பாவ உணர்வு அதிகமாக இருக்கிறவன் எப்படி இருக்கிறான்றது. மூணாவது இன்ஃபீரியாரிட்டி. இன்ஃபீரியாரிட்டின்னு சொன்னால் தாழ்வு மனப்பான்மை. தாழ்வு மனப்பான்மைனா நான் வந்து என்ன, நான் ஏமாத்திரம் அப்படிங்கிற ஒரு உணர்வு. நான் என்னங்க ஒரு பாவி தானேங்க, நான் என்னங்க கர்த்தருடைய பார்வையில் நான் என்னங்க ஒன்றும் கிடையாதுங்க, இந்த உணர்வு இன்ஃபீரியாரிட்டி, தாழ்வு மனப்பான்மை கூட தொத்திக்கிட்டே வந்துருது பாருங்க. தாழ்வு மனப்பான்மை இன்றைக்கு கிறிஸ்தவர் மத்தியில் அதிகம். ஏனென்று சொன்னால் இந்த சின் கான்சியஸ்னஸ், இந்த பாவ உணர்வு அதிகமாயிடுச்சு. அதனால அந்த பாவத்தை குறித்த குற்ற உணர்வு, அதன் நிமித்தமாக வருகிற ஆக்கினை தீர்ப்பின் உணர்வு, அதன் நிமித்தமாக வருகிற தாழ்வு மனப்பான்மை, இந்த மூன்றை தான் என்ன சொல்லுகிறோம், பாவ உணர்வு என்று சொல்லுகிறோம். இது உள்ள அதிகமாக இருக்கிறது. இது இருக்கிற ஜனங்களில் இந்த மூன்று காரியங்கள் நிச்சயமாக இருக்கும். ரெண்டாவது ரெண்டாவது சத்தியம் என்னன்னு சொன்னா, இதை இந்த பாவ உணர்வு உள்ளவர்களுக்கு இந்த பாவ உணர்வு என்ன செய்கிறது, அவர்களுக்குள்ள இருந்து கொண்டு என்ன பண்ணுகிறது? What does sin consciousness do? பாவ உணர்வினால் என்ன உண்டாகிறது பாருங்க. இந்த பாவ உணர்வு தான் எல்லா விசுவாச குறைவுகள், அன்பிலீஃப், அவிசுவாசம், இவைகளுக்கெல்லாம் ஒரு தாயை போல இதனுடைய பிறப்பிடமாக அது இருக்கிறது. இந்த பாவ உணர்வு தான். பாவ உணர்வு நிமித்தமாக தான் அவிசுவாசமே அங்கே இருக்குது. எதையும் விசுவாசிக்க முடியாத ஒரு நிலை அங்கே இருக்கிறது. இந்த பாவ உணர்வு தான் இந்த கில்ட், காண்டம்னேஷன் அண்ட் இன்ஃபீரியாரிட்டின்னு சொன்ன குற்ற உணர்வு, ஆக்கினை தீர்ப்பின் உணர்வு, தாழ்வு மனப்பான்மை, இதை கொண்டு வருகிறது. திருப்போம் ரோமர் எட்டாம் அதிகாரத்துக்கு திருப்போம். ரோமர் எட்டு ஒன்று. ஆனபடியால் பாருங்க, இப்போ ஏழாம் அதிகாரம் வரைக்கும் எப்படி இயேசு நம்மை மீட்டு கொண்டார்ன்றதை பற்றிலாம் சொல்றாரு. முதல்ல சில அதிகாரங்களில் நாம் எப்படி பாவிகளாக இருந்தோம் என்பதை பற்றி சொல்கிறாரு. பாவம் எப்படி மனுக்குலத்தில் இருக்கிறது, எல்லாரும் எப்படி பாவிகளாக இருக்காங்கன்னு பற்றி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் மூணாம் அதிகாரத்திலேருந்து எப்படி தேவன் ரட்சிப்பை உண்டு பண்ணினார், இந்த ரட்சிப்பின் மார்க்கம் என்ன, வழி என்ன, இதை பற்றிலாம் சொல்லி போதிக்கிறார் ரோமரில். அப்போ அதெல்லாம் சொல்லிக்கிட்டே வர்றார். சொல்லிக்கிட்டே வந்து ஏழாவது அதிகாரத்துக்கு வந்து ஒரு வழியாக அதெல்லாம் ஒரு கன்க்ளூஷனுக்கு கொண்டு வர்றாரு. எட்டாம் அதிகாரத்தில் இப்போ தேவனுடைய பிள்ளைனா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறார். தேவனுடைய பிள்ளை, சைல்டு ஆஃப் காட் எப்படி இருக்கணும் தேவனுடைய பிள்ளைங்கிறத குறித்து ஆரம்பிக்கிறார். அதில் ஆரம்பிக்கிற முதல் வசனத்தை பாருங்க. ஆனபடினாலே, அதாவது ஆனபடியால்னா இப்போ ஏழு அதிகாரத்தில் சொன்னதெல்லாம் மொத்தமாக ஒட்டு மொத்தமாக சேர்த்து சொல்கிறோம். ஆனபடினாலே இப்படிலாம் நான் பாவியாக இருந்தோம், இவ்வளவு உன்னதமான ஒரு ரட்சிப்பை தேவன் ஏற்படுத்தி இருக்கிறார். இப்படியெல்லாம் பண்ணதுனால ஆனபடினால் கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டவர்களாக இருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. ஆங்கிலத்தில் ரொம்ப அருமையாக வந்திருக்குது. There is now therefore no condemnation to them which are in Christ Jesus. அதாவது சுருக்கமாக சொல்ல போனா, இன்றைக்கு கிறிஸ்து இயேசுக்குள்ளாக இருக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. எத்தனை பேர் இன்றைக்கு கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறீங்க? கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. ஆனா இன்றைக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லாத இருந்தும் இன்று ஆக்கினை தீர்ப்பு உணர்வு இருக்குது. ஆக்கினை தீர்ப்பு இருக்குதோ என்கிற உணர்வு இருக்குது. ஆக்கினை தீர்ப்பு இல்லைன்னு வேதம் சொல்லுது. ஆனா இன்றைக்கு என்ன இருக்குது? ஆக்கினை தீர்ப்பு இல்லை, ஆனா ஆக்கினை தீர்ப்பினுடைய உணர்வு இருக்கிறது. உண்மையிலேயே ஆக்கினை தீர்ப்பு இல்லை, ஆனா அதை பற்றி ஒரு எண்ணம் இருக்குது, அதை பற்றி ஒரு பயம் இருக்குது, அதை பற்றி ஒரு மனப்பான்மை இருக்கிறது. அப்ப விசுவாசம் என்கிறது, விசுவாச வாழ்க்கையினுடைய வெற்றி எதன் அடிப்படையில் கொண்டிருக்கிறதுன்னு சொன்னா, என்னுடைய குற்றங்கள் நீக்கப்பட்டு விட்டது, தேவன் என்னுடைய ஜெபத்தை கேட்கிறார், தேவன் எனக்கு மறு உத்தரவு அளிக்கிறார், தேவனுடைய பார்வையிலே நான் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறேன், நான் தேவனிடத்தில் போக முடியும், கேட்க முடியும், பெற்றுக்கொள்ள முடியும், தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கெல்லாம் நான் சொந்தக்காரன் என்கிற அதன் அடிப்படையில் தான் விசுவாச ஜீவியம் இருக்க முடியும். ஆகவே நான் சொல்லுகிறேன், இந்த பாவ உணர்வு என்கிறது விசுவாசத்தின் நம்பர் ஒன் எனிமி, முதல் எதிரி தான் இந்த பாவ உணர்வு என்பது. நீங்க பாவ உணர்வை சரி கட்டுற வரைக்கும், அதை புரிந்து கொண்டு அதை வெளியேற்றுகிற வரைக்கும், அந்த மனப்பான்மையை வெளியேற்றுகிற வரைக்கும் விசுவாசத்துல வளர முடியாது. நிறைய பேர் சொல்றாங்க, விசுவாசத்துல வளரணியா ஜெபிங்க, சும்மா ஜெபம் பண்ணி என்ன பிரயோஜனம்? ஒண்ணு வசனத்தை கேட்கணும், சும்மா கோயிலுக்கு போயிட்டு வந்தா போதாது, சும்மா ஏதோ பிரசங்கத்தை கேட்டால் போதாது, இப்படிப்பட்ட சத்தியங்களை கேட்க வேண்டும். என்ன எப்படிப்பட்ட சத்தியங்கள்? நான் நீதிமான் என்பதை குறித்த சத்தியங்கள். சும்மா கோயிலுக்கு போயிட்டு வந்து நான் வெள்ளை குதிரை கருப்பு குதிரை அறுநூத்தி அறுபத்தாறுனா என்ன, இது கேட்டால் பத்தாது, நல்லது, ஏன்னா அது என்ன நடக்க போகுது கடைசியில் அப்படின்லாம் சொல்கிறாங்க. சரி, அதெல்லாம் நல்லது தான், அதுக்கு ஒரு அளவுக்கு கேட்க வேண்டியதுதான். ஆனால் எப்படிப்பட்ட சத்தியங்களை ரொம்ப அதிகமாக கேட்க வேணும். நான் யார், கிறிஸ்துவுக்குள் நான் யார், மீட்பு எனக்கு என்ன பண்ணி இருக்கிறது, என்னை எப்படி தேவனுக்கு முன்பாக அது நிறுத்தி இருக்கிறது, நான் எப்படிப்பட்ட தகுதி உடையவனாக இருக்கிறேன், இன்றைக்கு நான் என்னவா இருக்கிறேன், தேவன் எனக்கு என்னவா இருக்கிறார், என்னுடைய நிலை என்ன, என்னுடைய அந்தஸ்து என்ன, இவைகளை புரிந்து கொள்ளக்கூடிய சத்தியங்களை கேட்கலன்னு சொன்னா விசுவாச ஜீவியத்தில் வளர்றது கஷ்டம். இதை குறித்த வெளிப்பாடு உள்ளத்தில் உண்டாக வேண்டும். அப்ப இந்த சின் கான்சியஸ்னஸ், பாவ உணர்வு என்கிறது தான் விசுவாசத்துக்கு எதிரியா இருக்குது, விசுவாச வாழ்க்கைக்கு எதிரியா இருக்கிறது. திருப்பவும் எபிரேயர் பத்தாம் அதிகாரத்துக்கு திருப்பவும் ஒரு காரியத்தை காண்பிக்கிறேன் பாருங்க. எபிரேயர் பத்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலிருந்து வாசிக்க போறேன். ஏன்னு சொன்னா இந்த பாவ உணர்வு தான் விசுவாச வாழ்க்கைக்கு எதிரியா இருக்கிறது என்பதை காண்பிக்கிறதுக்கு எப்படி எழுதியிருக்கு பாருங்க. இங்க பதினாறாம் வசனத்திலிருந்து பத்து பதினாறு, எபிரேயர் பத்து பதினாறு. அந்த நாட்களுக்கு பின்பு நான் அவர்களோட பண்ணும் உடன்படிக்கையாவது, நான் என்னுடைய பிரமாணங்களை அவருடைய இருதயங்களில் வைத்து அவைகளை அவருடைய மனதில் எழுதுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்பதை உரைத்த பின்பு அவருடைய பாவங்களையும் அவருடைய அக்கிரமங்களையும் நான் இனி நினைப்பதில்லை. எல்லாம் சொல்லுங்க, நினைப்பதில்லை. உங்களுடைய பாவத்தை குறித்த நினைப்பு அவருக்கு இல்லையா?
இருக்கீங்களா? இப்படி சொன்னாதான் வழங்கும் ஜனங்கள். உங்களுடைய பாவத்தை அவர் ஒருபோதும் நினைச்சே பார்க்கறது இல்லை, அதை பற்றி நினைப்பே அவருக்கு இல்லை. ஆனால் இன்னைக்கு அதே நினைப்பில் தான் இருக்கிறாங்க கிறிஸ்தவங்க. கிறிஸ்தவங்களுக்கு என்ன பிரச்சனை, அவர் மறந்துட்டேன்றார், நான் நினைப்பதே இல்லைன்றார். எடுக்கவே மாட்டேன், அந்த சப்ஜெக்டே எடுக்க மாட்டேன் நான். இனிமே எதை கழுவி ஒரு சுத்திகரிச்சேனோ, எதையெல்லாம் அகற்றி போட்டேனோ அதை பற்றி நான் இனிமேல் நினைப்பதில்லை. உங்களுடைய பாவங்களை நினைப்பதே இல்லை அப்படிங்கிறார் அவர். உங்களுடைய அக்கிரமங்களை நான் இனி நினைப்பதில்லை. கர்த்தர் சொன்னார்னா நிச்சயமா அப்படிதான் செய்கிறாருன்னு எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அவர் நினைப்பதில்லைன்னா நினைப்பதில்லைங்க. இதனால நீங்க நினைச்சீங்கன்னா அப்ப நீங்க என்ன கர்த்தரை விட பெரியவரா? அவரே நினைப்பதில்லைன்னு சொல்லிட்டார், அப்ப நீங்க என்ன பண்ண, அவர் நினைக்காத நானும் நினைக்க மாட்டேன். அவர் என்ன பாவி என்று நினைப்பதில்லை, ஆகவே நான் என்ற பாவி என்று நினைக்க மாட்டேன். இதுதான் நம்முடைய ஆட்டிடியூடா இருக்கணும் பாருங்க. இதுதான் நம்முடைய எண்ணமா இருக்க வேண்டும். அவர் என்னை பாவி என்று கருதுவதில்லை, ஆகவே நான் என்னை பாவி என்று சொல்ல மாட்டேன். அவர் இனி நினைப்பதில்லைன்னு சொல்றார், ஆகவே நான் இனி நினைப்பதில்லை. நான் என்ன நினைக்க போறேன்? என்ன நீதிமான் என்று நினைக்க போறேன். நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறேன் என்று நினைக்க போறேன். நான் புது சிருஷ்டி என்று நினைக்க போறேன். எனக்குள் இருக்கிறவர் உலகத்தில் இருக்கிறவரை காட்டிலும் பெரியவர் என்று நினைக்க போகிறேன். அவர் இனி அப்படி நினைப்பு போறதில்லைன்றார், அக்கிரமத்தை நினைக்க போகிறது இல்லைன்னு சொல்லிட்டாரு. இது ரொம்ப வல்லமையான ஒரு காரியம் பாருங்க. அது சொல்றாரு, இனி நினைப்பதில்லை என்பதை சொல்லுகிறார். இவைகள் மன்னிக்கப்பட்டது உண்டானால் இனி பாவத்து நிமித்தம் பலி செலுத்தப்படுவது இல்லையே. பழைய ஏற்பாட்டு காலத்துல பாருங்க, திருப்பி திருப்பி பலி செலுத்திக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னு சொன்னா அது வெறும் அடையாளமாக தான் இருந்தது. உண்மையாகவே பாவம் அகலலை, பாவம் அங்கே தான் இருந்தது. அங்கங்கே அப்படி அப்படியே மூடி மூடி வச்சிருந்தாங்க. திருப்பி திருப்பி அதை பற்றி நினைவு வரும்போதெல்லாம் அப்பப்போ பலி செலுத்தி இது பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ யாராவது பலி செலுத்திக்கிட்டு இருக்காங்களா? இப்போ நம்ம பலி செலுத்துறோமா? ஆடு மாடுகள் கொண்டு போய் பலி செலுத்துறோம்? கிடையாது. ஏன்னு சொன்னால் இயேசு கிறிஸ்து வந்து விட்டார், அவர் நம்முடைய பலியாகி விட்டார். ஒரே தரம் அவர் பலியிடப்பட்டு எல்லாத்தையும் முடிச்சிட்டாரு. இனி பலி செலுத்தப்படுவது இல்லை. அப்பனா பலி செலுத்தி முடிஞ்சாயிடுச்சு, இன்னும் பலி செலுத்தப்படுவது இல்லைன்னு சொன்னா பாவம் மன்னிக்கப்பட்டது. மன்னிக்கப்பட்டது உண்டானால் இனி பலி செலுத்தப்படுவதில்லைன்னு சொல்லியிருக்குது. மன்னிக்கப்பட்டது உண்டா இல்லையா? மன்னிக்கப்பட்டது உண்டு, ஆகவே தான் பலி செலுத்தப்படுவதில்லை. இப்ப பாருங்க, ஆகையால் சகோதரரே நாம் பரிசுத்த ஸ்தலத்தில், பாருங்க இதுக்கும் அதுக்கும் என்ன கனெக்ஷன் பாருங்க. பாவம் மன்னிக்கப்பட்டு விட்டது, இனி அவர் நினைப்பதில்லை. ஆகையால் சகோதரரே நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால் அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு ஆ இந்த தைரியம் தான் பாருங்க மிஸ்ஸிங் ஜனங்கள். பிரவேசிப்பதற்கு, எங்க பிரவேசிப்பதற்கு? அவருடைய பிரசன்னத்தில் பிரவேசிப்பதற்கு, அவருக்கு முன்பாக நிற்பதற்கு. அதுதான் நீதி, அதுதான் நீதிமானுடைய அடையாளம். நீதிமானுடைய அடையாளம் என்ன? எந்த குற்ற உணர்வோ ஆக்கினை தீர்ப்பின் உணர்வோ தாழ்வு மனப்பான்மையோ இல்லாமல், without any guilt, condemnation or inferiority, அவன் தேவனுக்கு முன்பாக நிற்கக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறான். இதுதான் நீதிமான் என்பதற்கு அடையாளம். நீதிமான் சொன்னா அவன் எந்த பாவமும் அவன்கிட்ட இல்லை, எந்த குறையுமே இல்லை, அவன் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்கிறான்னு அர்த்தம் கிடையாது. அவனுக்கு ஒரு தகுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது, கடவுள் ஒரு தகுதி கொடுத்திருக்கிறார். இனிமே நீ எனக்கு முன்னால் வந்து நிற்கலான்னு சொல்லி அவனை டிக்ளேர் பண்ணிட்டார் நீதிமான் என்று சொல்லி. இவனுக்கு இனிமேல் தகுதி இருக்கிறது, இவன் வந்து எனக்கு முன்னால் நிற்கலாம், இவனை தடை பண்ணக்கூடிய சக்தி எதுவுமே கிடையாது, இவன் எனக்கு முன்பாக நிற்க தகுதி பெற்றவன், இவனுடைய பாவத்தை அக்கிரமத்தை நான் இனி நினைப்பதில்லை. அப்படி நினையாதிருப்பேன் என்று சொன்னால் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது உண்டானால், இனி பலி செலுத்தப்படுவது இல்லை என்பது உண்டானால், ஒரே முறை கடைசி தடவையாக இயேசு பலி செலுத்தி முடித்து விட்டார் என்று சொன்னால் இவனுடைய பிரச்சனை தீர்ந்தது. இனி இவன் குற்ற உணர்வோ தாழ்வு மனப்பான்மையோ ஆக்கினை தீர்ப்பின் உணர்வோ இல்லாமல் எனக்கு முன்னால நிற்கலாம். அது சொல்லிட்டு தான் சொல்றார், ஆகையால் சகோதரரே, பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாக புது ஜீவனமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினார். அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறபடினாலும், புதிய ஏற்பாடே வந்து இந்த தைரியத்தை குறித்தது தான். தைரியம் உண்டாயிருக்கிறபடினாலும், தேவனுடைய வீட்டின் மேல் அதிகாரியான மகா ஆசாரியர் நமக்கு ஒருவர் இருக்கிறபடினாலும், பாருங்க எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு அங்க அவர் ஆசாரியராக அவரை உட்கார்ந்துகிட்டு இருக்கிறார். துர்மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாயும் சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாயும் உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும் சேரக்கடவோம். பாருங்க, விசுவாசத்தின் பூரண நிச்சயம். எல்லாம் சொல்லுவாங்க விசுவாசத்தின் பூரண நிச்சயம். இதுதான் அங்க பிரச்சனை. விசுவாசம் இந்த பூரண நிச்சயத்தை நம்பி இருக்கிறது. விசுவாசம்னு என்ன? எனக்கு பூரண நிச்சயம் இருக்குது. என்ன நிச்சயம்? என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, தேவனுக்கு முன்னால் நான் போய் நிற்கலாம், எனக்கு குற்றம் இல்லை, ஆக்கினை தீர்ப்பு இல்லை, தாழ்வு மனப்பான்மை இல்லை, நான் பயப்பட வேண்டியதில்லை, நான் தைரியமா உள்ள பிரவேசிக்கலாம், கர்த்தர் என்னுடைய அக்கிரமத்தை இனி நினைப்பதில்லைன்னு சொல்லிட்டாரு, அதனால எனக்கு தைரியம் இருக்கிறது. உண்மையுள்ள இருதயத்தோடு விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும் சேர கடவோம். ஆங்கிலத்தில் ரொம்ப அருமையாக சொல்லி, let us draw near. எல்லாம் சொல்லுங்க, draw near. சேர கடவும்னு சொல்லியிருக்குது. அங்கே எப்படி சொல்லியிருக்குது? கிட்டி சேர கடவும், கிட்ட வாங்கன்றார். தூரமாக இருக்காதீங்க பயந்துக்கிட்டே. கடவுளை சிலர் தூரத்துலேருந்து தரிசிக்கிட்டு இருக்கிறாங்க, கிட்ட போகிறதில்லை, ரொம்ப பட்டும் படாமல் இருந்துக்கிறது. ஏன்னா கர்த்தர்கிட்ட போனால் அவர் எங்கே கடிச்சிட போகிறாருன்னு இவங்களுக்கு. நம்ம ஏதோ பாவி, நம்ம அக்கிரமக்காரன், நம்ம பாவமெல்லாம், நம்மெல்லாம் அவ்வளோ தகுதி கிடையாது, நமக்கு அவ்வளவு அந்தஸ்து கிடையாதுங்க, அதனால் நம்ம ரொம்ப பூரணர் கிடையாதாக்கும், நான் ஒன்றும் நீதிமான் கிடையாதாக்கும் அப்படிங்கிறதுனால தூரமாகவே இருந்துக்கிட்டு ஒரு மாதிரி போகிறது. வேதம் சொல்லுகிறது கிறிஸ்தவ மார்க்கம் என்ன? கிட்ட வான்றார் ஆண்டவர். என்னுடைய கிட்ட வந்துரு, என்னோட கூட நெருக்கமாகி விடு, ஏன்னு சொன்னால் நீ கிட்டி சேரலாம், தைரியத்தோட கிட்ட வரலாம் என்று அவர் சொல்லுகிறார். இதற்கு உதாரணம் யாருன்னா இயேசுதான். எவ்வளவு கிட்ட இருந்தார்.
அப்பா பிதாவென்று கூப்பிடுறாரு, டேடின்னு கூப்பிடுறாரு. அந்த அளவுக்கு கிட்ட சேர்ந்திருக்கிறாரு. இதை பார்த்துட்டு தான் எல்லாருக்கும் ஆச்சரியம், என்னடா இது இவ்வளோ க்ளோஸாக இருக்கிறாரு கடவுளோட, நினைச்சா பேசுகிறாரு, இவர் அப்பான்றாரு, அவர் அங்கேருந்து வானத்திலேருந்து பேசுகிறாரு, அவர் இவர் என்னுடைய நேசகுமாரன்றாரு. இது என்ன நடந்துட்டு இருக்குதுங்க? இவர் அவரும் அவ்வளோ க்ளோஸாக, நான் ஒரு வார்த்தை கூட நானாக பேசுறது இல்லைன்றார், அவர் பேசுகிறது தான் நான் பேசுகிறேன்றார். ஒரு செய்கை கூட நானாக செய்கிறது கிடையாது, அவர் செய்கிறது தான் நான் செய்கிறேன்றாரு. அவருடைய சித்தத்தை செய்வது தான் என்னுடைய ஆகாரம்ன்றாரு. அப்போ இவருக்கும் அவருக்கும் என்ன நெருக்கம் பாருங்க. இயேசு எவ்வளவு பெரிய ஒரு ஐக்கியத்தோடு தேவனோடு வாழ்ந்தார் என்பதை பாருங்க. இதுதான் ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் அடையாளமாக இருக்கிறது.